வணக்கம் nerupputhamizhan. நம்ம பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இடம் ஒரு பெட்ரோல் பங்கு. ஒரு பெட்ரோல் பங்கு இது michiganல தான் இருக்குது. அப்படியே பார்க்கும்போது இது ஒரு நல்ல ஒரு ஒரு பிரதான ஒரு சாலை. இந்த பிரதான சாலையின் மீது அப்படியே அதை ஒட்டி ஒரு கேஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது, எரிபொருள் நிலையம் இங்கே இருக்கா. என்னடா அது இந்த இந்த அதான் கிச்சு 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 கிச்சுன்னு இந்த புதுசாக கல்யாணம் பண்ணவங்க அப்படியே பேசிக்கிட்டே ஒட்டிக்கிட்டு உரசிக்கிட்டு கிச்சு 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 கிச்சுன்னுக்கிட்டே இருப்பாங்களே, என்னடா ஒரே சத்தம் அப்படின்னு போய் பார்த்தேன். என்ன கிச்சு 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 கிச்சுன்னு வருது சத்தம் அப்படின்னு பார்த்தா அந்த சத்தம் வேற எங்கேயும் இல்லை, எல்லாம் நம்ம ஆளுங்க எல்லாம் உள்ளதான் இருக்கிறாங்க. அப்படியே ஒரே இளஞ்சிட்டுக்கெல்லாம் கிச்சு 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 கிச்சுன்னு அப்படியே அப்பா என்ன அட்டகாசம். ஒரு கொஞ்ச நேரம் கீழே உக்காந்து ஒரு காஃபியை குடிக்க முடியல, ஒரே கிச்சு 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 கிச்சுன்னு. என்னங்கடா அவனுங்க கிச்சு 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 கிச்சுன்னு ஒரே அட்டகாசம்னு பார்த்தா இந்த இளஞ்சிட்டுகள் பூரா சரியா இப்போ மணி எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு மேலே ஆனவுடனே எல்லாரும் சேர்ந்து அடைய வந்துட்டாங்க. எல்லாரும் அடைய வந்து அப்படியே கிச்சு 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 கிச்சுன்னு ஒரே சத்தம். இப்போ ஏன் சத்தம் கேட்ட உடனே ஒரு பய பிள்ளைய கூட வெளியில காணோம், எல்லாம் உள்ள ஓடி போய் அப்படியே அடங்கி சத்தம் போடாம இருக்குதுங்க. என்ன அட்டகாசம் இதெல்லாம். நம்ம என்னடா americaல இருக்கிறோமா இல்லை அமைஞ்சிக்கரையில் இருக்கிறோமா? அமை அமைஞ்சிக்கரையில் கரையில் கூட இருக்கிற மரத்தை பூரா வெட்டி பிளாட் ஆக்கி இருக்கிற இடத்த பூரா மூடி விட்டானுங்க. ஆனால் நான் americaவில் இருக்கிறேன் எனக்கு கொஞ்சம் கூட நினைக்கல பாஸ். ஏன்னா americaவா அமைஞ்சிக்கரையா? என் ஊரில் கிராமத்தில் கூட ஒரு மரம் இல்லாமல் வெட்டி எல்லாத்தையும் சாய்ச்சிட்டானுங்க, வீடை கட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா என்னடா அது இப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரே எவ்வளவு குருவிகள் அடைஞ்சு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே சொல்கிற இயற்கை வாழுகின்றது, இயற்கை ஆண்டு கொண்டிருக்கின்றது என்பதற்கு இதை விட உங்களுக்கு ஒரு பெரிய உதாரணம் ஏதாவது தேவை இருக்கா? உலகத்தில் அறிவியல், விஞ்ஞானம், தொழில்நுட்ப சாதனங்கள் அப்படின்னு வளர்ந்திருந்தாலும் இதுதாயா உலகம், இதுதாயா இயற்கை அப்படிங்கிறத நினைவுபடுத்துதில்ல. இப்போ அப்படியே நான் கொஞ்சம் வெளியில வந்த உடனே சத்தத்தை பார்த்தீங்களா, எல்லாம் அந்த இளஞ்சிட்டுகள் பூரா வெளியில வந்து அப்படியே இப்போ நான் உள்ள போறேன் மறுபடி ஹே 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 சத்தம் சத்தம். ஆ இப்போ எல்லாம் பாருங்க, அதே அந்த சத்தம் குறையுது. இதுக்கு மேலே நான் படம் எடுத்தேன் என்னை பிடிச்சிக்கிட்டு போய் ஆ அப்புறம் இங்கே உள்ள காவல்துறை எனக்கு லாடம் கட்டிடும். அதனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த இளஞ்சிட்டுக்களை நான் கொடுமைப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி என்னத்துக்கு உள்ளே வச்சு கும்மிடுவாங்கங்கோ.